கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் பெயர்ச்சி பலன். இப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசியை விட கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிக அதிக கவனத்தோடயே இருக்கணும். ஆஹ் அஷ்டம சனிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமோ அதே அளவுக்கு பாதிப்பு கன்னிராசிக்கு இருக்கும்னு நம்ம நேரடியாக சொல்லிடலாம். கன்னிராசி கன்னி லக்னம் ரெண்டுத்துக்குமே நம்ம இதை எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வராரு அப்படின்றப்ப ராசியவே நேரடியாக பார்ப்பாரு. அவரோட தாக்கம் வந்து அந்த இடத்துல அதிகமாகவே இருக்குன்றதுல எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறது கிடையாது. இதுல எந்தெந்த இடங்கள்ல ஜாதகதாரர் வந்து விட்டு கொடுத்து செல்லணும் அப்படின்னா, அவர் எல்லா இடங்கள்லயுமே விட்டு கொடுத்து தான் செல்லணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, கணவன் மனைவியோட உறவு நிலைகள்ல ஜாதகதாரர் தன்னைத்தானே எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்கிறாரோ அதன் அந்த அளவுக்கு வந்து ஜாதகதாரரோட குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும்ன்றதுல எந்த விதத்திலையும் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆஹ் இந்த ரெண்டரை வருடங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பாலமா இருக்கும். எதுக்கு அப்படின்னா, அடுத்து வரப்போற அஷ்டம சனியை நீங்க ஆஹ் கடக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். பொதுவாகவே எப்பயுமே அஷ்டம சனியோட அதுக்கு முன்னாடி இருக்க ரெண்டரை வருஷத்தை நம்ம இப்படி வச்சுக்கிறது ஒரு ஒரு பேசிக்னு வச்சுக்கோங்க. அதுல வந் அதுல ஆஹ் சனி பகவான் நேரடியா ராசியிலே தொடர்பு கொள்றப்ப இந்த காலகட்டங்கள்ல நம்ம அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆஹ் ஒரு ஒரு விஷயம் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இந்த காலகட்டங்கள்ல வீடு, வாகனம் இது மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்யலாம், நம்ம வந்து முயற்சி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். அது கணவன் மனைவி ஆலோசனை செஞ்சு தனக்கு ரொம்ப மிகவும் நம்பிக்கையான ஒரு நபர்கிட்ட அந்த ஒருவேளை கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும் அப்படின்ற பட்சத்தில் அது அந்த நம்பிக்கையான நபர்கிட்டையும் ஒரு ஆலோசனை செஞ்சு ஒரு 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 பதில் நம்ம எதிர்பார்த்து அதுக்கப்புறம் அதில் ஒரு முடிவெடுத்து ஒரு செயல் செய்யறதுனால பாதிப்புகள் குறையுன்றதுல எந்த விதத்திலையும் மாற்றுக்கருத்து கிடையாது. பாதிப்புகள் குறையும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் அஷ்டம சனி உங்களுக்கு இந்த ரெண்டரை வருடம் கழிச்சு வரப்போறதுனால இந்த கடன் வாங்கினதுக்கு ஏண்டா வாங்கணுன்ற சிந்தனை ஒரு சில நேரங்கள்ல வரும். அந்த பாதிப்புகள் நீங்க இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட ஆலோசனைகள் கேட்டு நீங்க செயல்படுறப்ப அந்த பாதிப்புகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குன்றதான் இந்த நம்ம பலனா எடுத்துக்கலாம். ஆஹ் நன்றி, வணக்கம்.